வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் நாலு காலு மரங்கொத்தி. இதை கன்னிக்கோவில் இராஜா எழுதியிருக்காரு. வாசகசாலை பதிப்பகம் 2024 வெளியிட்டிருக்காங்க. இந்த தொகுப்பில் 5 கதைகள் இடம்பெற்றிருக்கு. கன்னிக்கோவில் இராஜா அப்படிங்கிறவர் வந்து குழந்தைகளுக்கான செயல்பாட்டாளர். தொடர்ந்து குழந்தைகளை கதை சொல்லிகளாக மாற்றிக்கிட்டும் இவர் நிறைய கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லியும் ஊக்கப்படுத்தி அவர்களை வந்து எழுத வைக்கிற செயல்களை செஞ்சுட்டு வராரு. இதை பற்றி நான் படித்தப்போ எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, எனக்கு வீட்டில் என்னோடய 2 பிள்ளைங்களில் முதல் பொண்ணுக்கு கதை சொல்லலை அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் வருத்தம். அவளுக்கு நான் நிறைய கதைகள் சொல்லியிருந்தாலும் கூட கதையே சொல்லலை, அம்மா நீங்கள் எனக்கு கதையே சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருக்கும். அவளுக்கு நாங்கள் கதை சொல்லும்போது டெய்லி ஒரு ஒரு கதை ஏதோ ஒரு கதை சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் சின்னவனுக்கு இந்த என்ன பண்ணுவான்னா, கதை பாதி சொல்லிட்டு நீ சொல்லு மிச்ச கதையை நீ சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா அவள் கதையை உருவாக்குவா. நம்ம ஒரு வீட்டிலையே 2 குழந்தைங்களை வளர்க்கும்போது இந்த வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியும். அப்படின்னா ஒரு குழந்தை நம்ம சொல்கிற கதையை கேட்கும், கதை கேட்டு கதையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு சொல்லும். ஆனால் இன்னொரு குழந்தை என்ன பண்ணும்னா அது ஒரு கதையை கிரியேட் பண்ணும். நம்ம பாதி சொன்னதுக்கப்புறம் மீதி கதையை அது இஷ்டத்துக்கு அது சொல்லும். அப்போ வந்து அந்த காலகட்டங்கிறது நம்மளுமே வந்து அப்போ இன்னும் பெருசாக மெச்சூர் ஆகாத காலகட்டமாக இருக்கும் போல இருக்குது. அப்போ என்ன சொல்லுவேன்னா, நீ கதை விடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஆனால் அந்த கதை விடுறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு சிறந்த விஷயம், அது எவ்வளோ ஒரு சிறந்த பயிற்சி அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு பெற்றோருமே உணர வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அதுதான் வந்து குழந்தையோட சிந்திக்கும் திறனை வந்து அதிகப்படுத்துது அப்படிங்கிற வகையில் இவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புகள், அதாவது குழந்தைகளை கதை சொல்லிகளாக கதையை எழுதுபவர்களாக மாற்றுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிற வகையில் இவரோட இந்த 5 கதைகளில் பார்த்தோம்னா, முதல் கதையில் பார்த்தா ஒரு விடுமுறைக்கு வெளியில் போகணும்னு விருப்பப்படுற ஒரு சிறுவன், அவன் வந்து அவனுக்கு கால் வந்து கொஞ்சம் முடியாத பையனாக இருக்கும்போது அவன் போக விரும்புகிற இடம் அப்படிங்கிறது அவனை வந்து ஒரு மெரைன் இது அக்வாட்டிக், அதாவது மீன்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போகும்போது அவன் என்னால் நீந்த முடியுமா அப்படின்னு கேட்குறான். அவங்க அப்பாவுக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியல. ஏன்னா மீன் வந்து நீந்துற மாதிரி நம்ம நீந்தணும்னா நமக்கு கால்கள் வேணுமா அப்படிங்கிறது அவனுடைய கேள்வி. ஏன்னா அவனுக்கு கால் வந்து சரியில்லாதது அப்படிங்கும்போது அவனை தண்ணியில் போடும்போது அவனுக்கு வந்து நீச்சல் அப்படிங்கிறது வந்து வாய்க்க பெறுது. அதாவது அவனால் நீச்சல் பண்ண முடியுது. அவன் கைகளை கொண்டு தண்ணீரை அலைந்து அந்த விளையாட்டு விளையாடி அவன் அந்த நீச்சல் அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆக இந்த கதை இதில் இது மாதிரி இன்னொரு 5 கதை இருக்குது. ஒவ்வொரு கதையிலையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தைகள் உலகத்துக்குள்ளே இயங்கக்கூடியவங்களால் மட்டும்தான் அவ்வளவு நுணுக்கமாக அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு இல்லது அவங்க எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத காட்சிப்படுத்த முடியும். அப்படி ஒரு 5 கதைகளை இதில் கொடுத்துருக்காரு. இதை குழந்தைகள் வாசிக்கும்போது மொழி ரொம்ப ரொம்ப சாதாரண எளிய மொழியில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மொழியோட புலமையும் கைவரும். அதே சமயத்தில் எப்படி வந்து ஒரு கன்சர்னோட மற்ற குழந்தைகள்கிட்ட இருக்கணும், எப்படி நம்ம கேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பேசிக்கான ஒரு குணாதிசயங்கள் அதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள வந்து விதைக்கப்படும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய உறுதியான கருத்து. இதில் நாலாவதாக ஒரு கதை இடம்பெற்றிருக்கு, துணைக்கு வந்த டைகர் அப்படிங்கிறது. இந்த கதையில் டைகருங்கிறது ஒரு நாய், அதை கூட்டிக்கிட்டு பசங்க வெளியில் போகிறது அப்படிங்கிறது கதையாக இருந்தாலும், இந்த கதையில் ஒரு பையன் அவங்க அம்மா அப்பாவோட அவங்க அத்தை வீட்டுக்கு போகிறான் அப்படிங்கிறது தான் அந்த விடுமுறைக்கு போகிற ஒரு சூழல். அந்த சூழலில் இத்தனை நாளாக ஏமா நம்ம அத்தை வீட்டுக்கு போகலை அப்படிங்கும்போது அப்பாவுக்கும் அத்தைக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்தது, அதனால நம்ம போகாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து அந்த கிராமத்துக்கு போகக்கூடிய, அதாவது நகரத்துலேருந்து அத்தை வீடு கிராமப்புறத்தில் இருக்குது, அங்கே பார்க்கக்கூடிய அந்த சிறுவன், அங்கே போகக்கூடிய அந்த சிறுவன் அங்கே போன உடனே மாரி எப்படி இருக்கான்னு கேட்குறான். மாரி அப்படிங்கிறது வந்து அவனுடைய அத்தையோட பையன். பரவாயில்லையே உனக்கு மாரியை பற்றி தெரியலனாலும் கேட்குறியே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாரிங்கிறவன் இவன் வரான் அப்படிங்கிறதுக்காக, அதாவது மாமா பையன் வராங்கிறதுக்காக போய் பிடித்த விஷயங்களை கொண்டு வந்து கரும்பு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அவனை வந்து சந்தோஷப்படுத்துவான். இது நல்லா இருக்கா, இது சாப்பிட்டேன்னா ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து அந்த ஊரில் இருக்கிற விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்குறான். அப்படிங்கும்போது அந்த பிணைப்பு எப்படியானதாக இருக்குது. இன்றைக்கு வந்து குழந்தைகள் அது மாதிரியான சுற்றத்தாரோட பழகிறதுக்கு அல்லது ஒரு நகர்ப்புறத்துலேருந்து கிராமப்புற வீடுகளுக்கு சென்று தன்னுடைய விடுமுறையை கழிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அருகிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி குழந்தைங்களை கேட்டோம்னா எல்லாமே வந்து வேறு வேறு இடங்களுக்கு, இன்றைக்கு டிவியில் பார்க்கக்கூடிய அல்லது வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய அல்லது ஊட்டி கொடைக்கானல்னு போகிறது, அந்த மாதிரி விஷயங்களை தான் விரும்புகிறாங்க. இந்த மாதிரி சொந்தக்காரங்க வீட்டுக்கு, அதாவது பாட்டிகள் அவங்களுடைய வயதான இவங்களை பாட்டி தாத்தாங்களை பார்க்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து குறைந்துட்டே வருது. ஆனால் இந்த கதையில் அதை சொல்வதன் மூலமாக, அதாவது அத்தை வீட்டுக்கு போகிறது, அத்தை பையனோட பழகிறது அப்படிங்கிறது, அந்த குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கிராமத்தில் போய் அந்த அன்னைக்கு முடிஞ்ச உடனே அவங்க அம்மா கேட்பாங்க, கிளம்புறியா அப்படின்னு கேட்டால், இல்லை நான் கொஞ்ச நாள் அத்தை வீட்டில் இருந்துட்டு வரேன் அப்படின்னு இந்த பையன் சொல்லுவான். இருந்து அவன் வந்து அந்த கிராமப்புற வாழ்க்கையை, அந்த சோளம் விளைஞ்சிருக்கிற இடத்துல ஆடுகள் வந்து மேயாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதை காவல் காக்க போவாங்க. அந்த காவல் காக்க போகிறதுக்கு கூட நம்ம மட்டும் போனால் பத்தாது, கூட வந்து டைகர் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைகரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படிங்கும்போதும் அந்த பகுதி, அந்த மாணவர்கள் அல்லது அந்த பசங்க எப்படி வந்து அந்த நாட்களை, அந்த விடுமுறையை, அந்த சோளக்கதிரை பார்த்துக்கிறதுக்கான செயலை இதெல்லாம் எப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறது இந்த கதையில் இடம்பெற்றிருக்கும். ஆக இந்த விஷயங்கள் எல்லாமே குழந்தைகளுக்கு வந்து கடத்தப்படும். சொல்லியும் நம்ம சொல்லாட்டியுமே இந்த மாதிரி விஷயங்களை படிக்கும்போது இதன் மூலமாக குழந்தைங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உறவு அப்படிங்கிறதும் வாழ்க்கை சூழல் அப்படிங்கிறதும் வந்து தெரிய வரபோது அவங்க இன்னும் கொஞ்சம் தகவல் தெரிந்தவர்களாக, மேம்பட்டவர்களாக மாறுறதுக்கான ஒரு களத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற வகையில் இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினதில் எனக்கு மகிழ்ச்சி. தொடர்ந்து வேற ஒரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.